பிரமஞானியே இவன் பிரமமான பெரியவன். பிரமனையும் படைத்தவன் ஆதி முதல் பிரமனாம். கருணை கொண்டு யாவும் பேணும் பெருமை கொண்ட பரமனாம். பெரிய அரிய உண்மைகளும் புரிந்த பெரிய அறிவுமாம். வேதம் சொன்ன மூத்தவன் வேதம் தன்னில் சத்தவன். பிரமன் தன்னை நாபிக்கமலம் தன்னில் கொண்ட தாயவன். பிரமஞானம் கொண்டவரின் மனதில் நிற்கும் தூயவன். சிறந்த முறையில் செயல்புரிய வழிபுரியும் திறத்தவன். புரிந்து நிற்கும் பெரிதுமான செயல்களாகச் சிறப்பவன். ஒளியுடம்பினன் இவன் ஒளிபரப்பும் ஒளிவன். எளிதுமாக யாவருமே வழிபடவே உகந்தவன். களிப்புடனே முனிவர்களும் யாகம் செய்ய பொருளிவன். உயிர்கள் நன்மை பெற்றிடவே யாகமாக இருப்பவன். உயர்ந்ததான யாகங்களின் நாயகனே தானிவன். யாரும் துதிக்கத்தக்கவன் இவன் துதிக்க யார் உளர்? துதிக்குமாறிருந்து நல் துதியுமான கதியிவன். துதியில் தோன்றும் மங்கள ஒலியின் இன்பம் தானிவன். பதம் தனை துதித்திடும் பக்தருக்கருள் புரிபவன். குறைபடாத முழுமையாம் நிறைந்து காணும் தூய்மையாம். தூய்மை செய்யும் தன்மையால் தூய்மைக்குள்ளே தூய்மையாம். பாய்மரமாய் பிறவிக்கடலை கடக்க உதவும் வாய்மையாம். போயவனை தஞ்சம் கொள்ள கிடைக்கும் எதுவும் உண்மையாம். மனதின் வேகம் கொண்டவன் மனதின் தியானப் பொருளவன். மாயக்கடலை கடக்கவே கிடைத்திருக்கும் படகவன். உயர்ந்த நிதியைப் போன்றவன் பக்தர்க்கு அதை அளிப்பவன். பக்தர்களை பெருநிதியாய் காக்கும் நல் தயாபரன். வாசுதேவன் மைந்தனாம் பாற்கடலில் துயிலுவான். நல்லோர் நாடும் நல்லவன் நற்செயலின் நாயகன். எதிலும் என்றும் இருந்து நல் பலனளிக்கும் தூயவன். அனைத்தும் தாங்குவானிவன் அனைத்திருக்கும் தாயவன். யதுகுலத்தின் திலகனாம் சாதுக்களின் இடமுமாம். யமுனை ஆடும் மாயவன் யமனைச் சாடும் தூயவன். உயிரைக் காக்கும் திடமுமாம் அவைகள் தங்கும் இடமுமாம். யாவும் காக்கும் கடவுளாம் யாவில் உறையும் இறையுமாம். தருக்கழித்து பெருமை சேர்க்கும் தருக்கிலாத பெருமையாம். அடக்கலும் அடங்கலும் இலாதிருக்கும் பரமனாம்.
அண்டம் தன்னை உடலில் கொண்ட பெரியதான தோற்றமாம் காண ஒளிரும் தூலமாம் காணாதிருக்கும் சூக்குமம் தோற்றம் கொண்ட தோற்றமாம் தோன்றா நிற்கும் தொன்மையாம் நூறின் மடங்கில் தோன்றுவான் பன்முகத்தை காட்டுவான். தனக்குவமையற்றவன் தனித்த தன்மை பெற்றவன் இனித்தே தோன்றும் உருவங்களில் பன்மைதனை உற்றவன் ஞானம் விளங்கக் காரணன் ஞானம் ஒளிரும் பூரணன் கேள்வியாக நிற்பவன் கேள்விக்கெல்லாம் பதிலவன் அணுவினின்று அண்டமாகப் பெருகும் பிரம அண்டமாம் உலகிற் சிறந்த அடைபொருள் உலகைக் காக்கும் அரசனாம் தவத்தில் அடையும் தூயவன் தவிக்கும் பக்தர் தாயவன். தங்கமய வண்ணனாம் தங்கம் கொண்ட அங்கனாம் அங்கமெங்கும் வீசும் மணம் பூசுகின்ற சந்தனம் அசுரர் அழிக்கும் சூரனாம் பக்தர் காக்கும் வீரனாம் இணையிலா கொற்றவன் பிறவித்தலை அற்றவன் செழுமை எங்கும் தூவுவான் சென்று எங்கும் பாவுவான் எழில் மிகுந்த லீலையால் மனதை மயக்கும் கண்ணனாம். தருக்கிலாத தன்மையால் மதிப்பளிக்கும் மென்மையாம் மதித்து நிற்க ஒருவனாம் உலகனைத்தின் மன்னனாம் மூவுலகைக் காப்பவன் நல்லுணர்வின் நெஞ்சவன் தியாகத்திலே தோன்றுவான் தன்யனான புண்ணியனாம் வாய்மை கொண்ட நேர்மையாம் புவியை தாங்கும் தூய்மையாம்.